நண்பர்களே, நான் இப்பொழுது சிங்கப்பூரிலே இருக்கின்றேன். சிங்கப்பூரினுடைய கேந்திர ஸ்தானம் ஆகிய இந்த இடத்தில் இருக்கின்றேன். இதோ இருக்கிற இந்த லேண்ட்மார்க் இருக்கிறதே சிங்கப்பூரினுடைய மிக பிரசித்தி பெற்ற இடமாகும். சிங்கப்பூருக்கு வருபவர்கள் இந்த இடத்தில் குறைந்தபட்சம் ஒரு ஃபோட்டோவாவது எடுப்பார்கள். அந்த அளவுக்கு மிக பிரசித்தமான இடத்தில் இருக்கின்றேன். விடயம் என்னவென்றால், அதாவது இந்த அபிவிருத்தி அடைந்த இந்த சிங்கப்பூர் ஒரு நாள் இலங்கை போன்று வர வேண்டும் என்று அன்றைய அதிபர் கனவு கண்டார். லீ குவான் என்று சொல்லக்கூடிய அந்த அதிபர், நான் இலங்கையை, அதாவது சிங்கப்பூரை இலங்கை போன்று மாற்ற வேண்டும் என்று சபதம் எடுத்துக்கொண்டு அவர் அரசியலிலே குதித்து அதற்கு பிறகு சுமார் 30 வருட காலம் அவருடைய ஆட்சியை நடத்துகின்றார். அவருடைய முழு கனவாக இருந்ததும் அன்றைய அந்த சிங்கப்பூரை இலங்கை போன்ற ஒரு வளமிகு நாடாக மாற்ற வேண்டும் என்பது. இப்பொழுதிருக்கும் இலங்கை அல்ல, சுமார் 30-40 வருடங்களுக்கு முன்பு வளமாக தன்னிறைவுடன் இருந்த இலங்கை போன்ற ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற கனவோடு குதித்தவர்தான் லீ குவான். அந்த கனவை அவர் நிறைவேற்றினார். ஆனால் இலங்கை அதிலிருந்து பின்னோக்கி சென்றதை நாம் பார்க்கின்றோம். வளமாக தன்னிறைவோடு இருந்த அந்த இலங்கை நாடு குட்டிச்சுவராகி ஏன் கடந்த சில வருடங்களுக்கு முன்பதாக வங்கரோத்து நிலைமைக்கு செல்லக்கூடிய அளவுக்கு அங்கிருந்த ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், சில அதிகாரிகள், சில ஆட்சியாளர்கள் அந்த நிலைமைக்கு நாட்டை தள்ளிவிட்டு தனது வீட்டையும் தனது குடும்பத்தையும் தனது பொக்கட்டுகளையும் நிறைத்து கொண்ட வரலாற்றைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். லீ குவான் என்ன செய்கிறார் என்றால், முதலாவதாக நாடு அபிவிருத்தி அடைய வேண்டும் என்றால் அந்த நாட்டிலே இருக்கின்ற இனங்களுக்கிடையிலான ஒற்றுமை வர வேண்டும். அந்த இனங்களுக்கிடையிலே ஒற்றுமை வர வேண்டும் என்றால் அந்த இனங்கள் பாதுகாப்பாக இந்த நாட்டிலே செயற்பட வேண்டும். எந்த விதமான அச்சமின்றி அந்த இனங்கள் அவர்களுடைய மதங்களை பின்பற்ற வேண்டும். அந்த மத உரிமை, அதாவது அவர்களுடைய மொழி உரிமை, அவர்களுடைய நிற உரிமை, இப்படி பல உரிமைகள் கொடுக்கப்படுகின்ற நேரத்தில் அவர்கள் நாட்டுப்பற்றோடு இருப்பார்கள் என்ற கருத்தியலை கொண்டு நாட்டை முன்னேற்றுவதற்காக இங்கே இருந்த குறிப்பாக சீன இனத்தவர்கள், மலாய் இனத்தவர்கள், தமிழ் இனத்தவர்கள், இப்படி எல்லோரையும் இணைத்து சட்ட ஒழுங்கை உருவாக்குகிறார்கள். இலங்கை நாட்டிலும் நாம் இப்பொழுது அதிகமாக கேள்விப்படுகின்ற அல்லது பேசுகின்ற ஒரு விடயம்தான் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டும் என்று. இந்த சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்பட்டால் எல்லோரும் சமனாக நடத்தப்படுவார்கள். அங்கே இனவாதங்கள் அற்றுப்போகும். இனவாதம் இனவாதம் என்ற தீப்பொறிக்குள் அகப்பட்டு கொண்ட இலங்கை நாடு அதிலிருந்து கலர வேண்டும் என்றால் நிச்சயமாக அங்கும் சிங்கப்பூர் போன்ற சட்டம் ஒழுங்கு முதலாவதாக நடைமுறைப்படுத்த வேண்டும்.
சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சிட்டிக்கு நீங்கள் சென்றாலும், அதாவது சிங்கப்பூர் மிகச்சிறியதொரு நாடு, எங்கே சென்றாலும் மிக துப்புரவாக இருக்கும். உதாரணமாக இங்கே ஒரு ஊத்தை குப்பையை வீசுவதென்று சொன்னாலும் $50 ஃபைன்கள் அடிக்கப்படும். இப்படியாக நாட்டை சுத்தப்படுத்துவதற்காக வேண்டி, நாடு சுத்தமாக இருப்பதற்காக வேண்டி குப்பைகளை வீசுவதற்கு கூட ஃபைன் கொடுக்கக்கூடிய அமைப்பை நாங்கள் பார்க்கின்றோம். மற்றும் ஒருவர் இன்னொருவரை வேண்டுமென்றே தாக்குகிறார், காயப்படுத்துகிறார், அடிக்கிறார். இப்படி அவர் பிடிபடுகின்ற பொழுது அவருக்கு $2000 அபராதமும் 5000 வரைக்கும் அபராதமும் 2 வருடங்கள் சிறை தண்டனையும் கொடுக்கப்படுகின்ற இறுக்கமான சட்டங்களை இந்த நாடு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நாடு ஆங்கிலத்திலே தனது தொழிற்பாடுகளை, தனது மொழியை முதன்மைப்படுத்தி இருக்கிறது. அதற்கு பிறகு மலே மொழி இங்கே இருக்கிறது. அதற்கு பிற்பாடு தமிழ் மொழியிலே இங்கே அரச கர்மங்கள் அல்லது பொது இடங்கள் அல்லது தனியார் இடங்களிலே தமிழ் மொழி இங்கே இருப்பதை நாங்கள் பரவலாக பார்க்கின்றோம். ஆகவே இங்கே இருக்கின்ற எல்லா இனத்தவர்களுக்கும் சமமான உரிமைகள் கொடுக்கப்படுவதற்கு மொழியிலும் அவர்களுக்குரிய அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படைகளை புரிந்து கொண்ட லீ குவான் அவர்கள் இவைகளை சட்டமயமாக்கி, இந்த சட்டமயமாக்கல் மூலமாக நாட்டுப்பற்றுள்ளவர்களாக மாறி எல்லா இனங்களும் சேர்ந்து இந்த நாட்டை முன்னேற்றுவதற்காக பாடுபட்டார்கள். 1965 அனாதையாக கைவிடப்பட்டு சுதந்திரம் கொடுக்கப்பட்ட ஒரு நாடு. எதை செய்ய வேண்டும் என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்த நிலைமையிலிருந்து எழும்பி வந்த ஒரு நாடுதான் சிங்கப்பூர். எந்த விளைச்சலும் இல்லை, எந்த பயிர் விளைச்சலோ விவசாயமோ இல்லாத இந்த நாட்டுக்கு தனது அறிவை கொண்டு இந்த முன்னேற்ற பாதையை முன்னோக்கி சென்ற லீ குவான் அவர்கள் நாட்டை முன்னேற்றி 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 இன்று தன்னிறைவு பெற்ற நாடாகவும் அபிவிருத்தி அடைந்த நாடுகளுக்கு ஈடாக தனிநபர் வருமானங்கள் பல்லாயிரம் டாலர்களை இட்டுச் செல்லும் அல்லது தட்டிச் செல்லும் அல்லது தொட்டு செல்லும் அளவுக்கு இந்த நாட்டு மக்களை மாற்றியிருக்கின்றார். சகல இனத்தவர்களும் இங்கே சந்தோஷமாக வாழ்கிறார்கள், ஒற்றுமையாக வாழ்கிறார்கள். இங்கே உள்ள பூங்காக்களில் கூட சான்பே என்று சொல்லக்கூடிய பூங்காவுக்கு நீங்கள் வந்தால் உங்களுக்கு பார்க்கலாம். சீன இனத்தவர்களுடைய கலாச்சாரங்களை பிரதிபடுத்தக்கூடிய மரங்கள் அங்கே நாட்டப்பட்டிருக்கிறது. இந்தியர்கள் அதிகமாக பாவிக்கக்கூடிய அவர்களுடைய கலாச்சாரங்களோடு பின்னி பிணைந்த மரங்கள் இருக்கிறதே, அந்த மரங்கள் கூட அந்த பூந்தோட்டங்களிலே நட்டப்பட்டு இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமையை பறைசாற்றுவதற்காக அங்கே இருக்கின்ற காட்சிகளை பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாமல் தனியாக இந்திய மக்களுக்காக வேண்டி இந்திய மக்கள் வாழுகின்ற மிகப்பெரிய பிரதேசத்துக்கு லிட்டில் இந்தியா என்ற பெயரிடப்பட்டு அந்த பிரதேசம் இருக்கிறது. அதே போல அராபி ஸ்ட்ரீட் என்ற ஒரு ஏரியாவை முஸ்லிம்கள் வாழ்வியலாக கொண்ட ஏரியாவுக்கு அராபி ஸ்ட்ரீட் என்று பெயர் கொடுக்கப்பட்டு அங்கே பல முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள். அதே போல சைனா டவுன், சைனா டவுனும் பல சீனர்கள் வாழுகின்ற பிரதேசமாக சைனா டவுன் இருக்கிறது. அந்த பகுதிக்கு சைனா டவுன் என்று பெயரிட்டு அதிகமான சீனர்கள் வாழ்ந்து இந்த நாட்டுக்கு பொருளாதார ரீதியாக பங்களிப்பு செய்து இந்த நாட்டை வளமாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இலங்கை நாட்டுக்கும் அப்படியான ஒரு திடகாத்திரமான அதிபர் தேவை, திடகாத்திரமான மக்கள் தேவை. ஆனால் அந்த அதிபரினால் மட்டும் அதனை சாதிக்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. அந்த அதிபர் அதற்குரிய சட்ட மூலங்களை பயன்படுத்தி ஒன்றுபட்ட இலங்கையர்களாக அனைத்து இனத்தவர்களையும் மாற்றுகின்ற பொழுது நிச்சயமாக அன்று லீ குவான் இலங்கையை போன்ற ஒரு நாடாக சிங்கப்பூரை மாற்றுவதற்கு கனவு கண்டு அதனை எப்படி மாற்றினாரோ அதே போல பல பின்தங்கிய நாடுகள் சிங்கப்பூராக மாற வேண்டும் என்ற கனவு கண்டு கொண்டிருக்கும் வேளையிலே இலங்கையர்களாகிய நாமும் அந்த கனவிலே தான் மிதந்து கொண்டிருக்கின்றோம். அந்த கனவு நனவாகுவதற்கு அதற்குரிய நடவடிக்கைகள், சட்டம் ஒழுங்கு நடவடிக்கைகள், இனவாதமற்ற நடவடிக்கைகள், எல்லோரும் இலங்கையர்கள் என்ற மனப்பான்பை உருவாக்கக்கூடிய விதம், எல்லோரும் சமத்துவமாக நடத்தப்படக்கூடிய அந்த அமைப்பை உருவாக்குவார்கள் என்றால் நிச்சயமாக இலங்கை நாடும் ஓரிரு வருடங்களிலே அல்லது சில வருடங்களிலே சிங்கப்பூராக மாறும் என்பதில் ஐயமில்லை. ஏனென்றால் இலங்கையில் இல்லாத வளமில்லை, இலங்கையில் இல்லாத அறிவு எங்குமில்லை. இலங்கை மக்களை போன்று திறமைசாலிகள் பல நாடுகளில் குறைவாக இருக்கிறார்கள். அந்த உண்மையை சரியாக புரிந்து கொண்டால் ஆட்சியாளர்கள் நிச்சயமாக இந்த இலங்கை நாட்டை சில ஆண்டுகளுக்குள் சிங்கப்பூராக மாற்றலாம்.
அவ்வாறு மாறும். அவ்வாறு ஆசையோடும் ஆவலோடும் எதிர்பார்த்தவர்களாக எதிர்பார்த்தவர்களாக நாமும் காத்திருக்கின்றோம்.
சிங்கப்பூரை மாறும் சிங்கப்பூரை ஆசையோடும் ஆவலோடும் நாம் எதிர்பார்த்திருக்கின்றோம். சிங்கப்பூரிலிருந்து உங்களோடு நான் ஹிஷாம், உங்களோடு நான் ஹிஷாம்.
சிங்கப்பூரிலிருந்து.